அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to am world. இன்றைக்கி நம்ம umrah செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் போன வருஷம் நாங்கள் umrah பயணம் மேற்கொண்டிருந்தோம். அங்கே நம்ம செஞ்ச விஷயங்கள், அனுபவங்கள், அதை பற்றியும் நாம் இந்த வீடியோவில் பகிர்ந்துக்க போகிறோம். முதல் விஷயமா, allah சுப்ஹானஹு தஆலா கிட்ட எங்களை மாதிரி நிறையா பேர் வந்துட்டு umrah செய்யணும், hajj செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நியத் வச்சு ரொம்ப காத்து கிடப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக நான் வந்துட்டு இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே வந்துட்டு allah சுப்ஹானஹு தஆலா அந்த பாக்கியத்தை உண்டாக்கி தரட்டும் அப்படின்னு நான் dua கேட்டுக்கிறேன். ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். வெகு விரைவில் allah அவங்க எல்லாருடைய ஆசைகள், துவாக்கள் எல்லாத்தையும் கபூல் செய்யட்டும். ஆமீன். இப்போ முதல்ல umrah எப்படி செய்யறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். முதல் விஷயமா இங்கேருந்தே நம்ம நியத்து வச்சுட்டு கிளம்புறோம். அதாவது நான் உம்ராக்கு வரேன் யா allah அப்படின்னு சொல்லிட்டு நியத்து வச்சுட்டு நம்ம கிளம்புறோம். 2 ரக்காத் ஷுக்கூர் தொழுது allah கிட்ட dua கேட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, நம்ம மக்காவுக்கு umrah செய்ய வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நியத் வைக்கும்போது நம்ம 4 விதமான மீகாத் எல்லைகளை வந்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிர்ணயிச்சிருக்காங்க. அது போக உமர் இப்னு அல் கத்தாப் வந்துட்டு ஒரு எல்லையை நிர்ணயிச்சிருக்காங்க. மொத்தமாக 5 விதமான மீகாத் எல்லைகள் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு எல்லையை நம்ம கடந்து வரும்போது இந்த நியத்து நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போது இந்தியாவிலேருந்து போகிறவங்க ஃப்ளைட்டில் தான் பொதுவாக நிறைய பேர் போவாங்க. அப்போது நம்ம அந்த எல்லைக்கு கடந்து தான் நம்ம போய் இறங்குவோம். அப்போது அந்த எல்லை வந்துட்டு ஃப்ளைட்லேயே வந்துடும். அதனால் நம்ம அந்த இடத்துலையே நியத்து சொல்லுவோம். அப்போ நியத்து நம்ம சொல்கிறதுக்கு நம்ம முதல் விஷயம் வந்துட்டு இஹ்ராம் ஆடையில் இருக்கணும். அதனால் இங்கேருந்து நம்ம கிளம்பும்போது இஹ்ராம் ஆடையில் நம்ம போகணும். இஹ்ராம் ஆடை அப்படின்னா ஆண்களுக்கும் இஹ்ராம் இருக்குது, பெண்களுக்கும் இஹ்ராம் இருக்குது. ஆண்கள் வந்துட்டு வெள்ளையான ஒரு ஆடையை அணிஞ்சிருப்பாங்க. அதாவது நம்ம புனிதமான ஆடை அப்படின்னு அதுக்கு பொருள் வச்சுக்கலாம். அதாவது கடவுளுக்கு முன்னாடி இளவரசனும் ஏழையும் யார் அவங்க 2 பேர்த்துக்கு இடையில எந்த விதமான வித்தியாசமும் இல்லை அப்படிங்கிறத குறிக்குது. அதுதான் வந்துட்டு நம்ம இஹ்ராம் ஆடையில அணியிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம புனிதமான ஆடையை அதை வந்துட்டு நம்ம கருதுறோம். பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய புர்கா ஆடை, அதாவது நம்ம வெளியே போகும்போது புர்கா அணிஞ்சிட்டு போகிறோம் இல்லையா, அதுவே வந்துட்டு நம்மளுக்கான இஹ்ராம் ஆடை. ஆனால் சில சகோதரிகள் வந்துட்டு நிகாப் அணிஞ்சுக்குவாங்க. ஆனால் நம்ம umrah செய்யும்போது மட்டும் நிகாப் அணியக்கூடாது. நம்மளுடைய முகம் வந்துட்டு தெளிவாக தெரியணும், வெளியே தெரியணும்.
இப்போது நான் சொன்ன மாதிரி நம்ம இந்த இஹ்ராம் ஆடை அணிஞ்சிட்டு நம்ம ஃப்ளைட்டில் போகிறதுனால அந்த மீகாத்துன்ற சொல்லக்கூடிய அந்த எல்லை மதினாவோ ஜித்தாவோ தாயிஃபோ இந்த மாதிரி சில இடங்களில் இருக்கக்கூடிய அந்த எல்லையை நம்ம ஃப்ளைட்லேயே கடந்துறதுனால நம்ம இஹ்ராமோட போகும்போது அந்த எல்லை வரும்போது ஃப்ளைட்லேயே நம்ம நியத் சொல்லிக்கலாம். லப்பைக்க உம்ரத்தன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேராக வந்துட்டு ஹாபாவை நோக்கி நம்ம இப்போ போவோம். ஹாபா போய் அடையிற வரைக்கும் வந்துட்டு லப்பைக் அல்லாஹும்மா லப்பைக் அந்த மாதிரி நம்ம தல்பியா சொல்லிக்கிட்டே போகணும். அதுக்கப்புறமா ஹாபத்துல்லாவை அடைஞ்சதுக்கு அப்புறமா ஹாபாவை பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு 4 விதமான பக்கங்கள் இருக்கும். 4 பக்கங்களில் வந்துட்டு ருக்னுல் யமானி, ஹாசருல் அஸ்வத் அந்த மாதிரி வந்துட்டு 4 விதமான பக்கங்களில் வந்துட்டு முதல்ல ஹாசருல் அஸ்வத் இருக்கிற இடத்துல இருந்து கையை எடுத்து நம்ம பிஸ்மில்லா சொல்லி அங்கேருந்து தவாஃப் செய்ய ஆரம்பிப்போம். தவாஃப் என்றால் என்ன? நம்ம 7 முறை வந்துட்டு ஹாபாவை சுற்றி வந்தோம் அப்படின்னா அது ஒரு தவாஃப். ஸோ தவாஃப் நம்ம செய்யணும். 7 முறை வந்துட்டு ஹாபாவை நம்ம சுற்றி வரணும். ஹாசருல் அஸ்வத் இடத்துல அந்த பக்கத்துல இருந்து நம்ம ஆரம்பித்து 7 முறையும் வந்துட்டு அந்த அந்த ஹாசருல் அஸ்வத் வரும்போதெல்லாம் வந்துட்டு ஹாசருல் அஸ்வத்தின் கையை நீட்டி அங்கேருந்து நம்ம பிஸ்மில்லா சொல்லிட்டு இதே மாதிரி 7 ரவுண்டு சுற்றி வந்து தவாஃப் முடிச்சுட்டு இரண்டாவதாக நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா மஹாமா இப்ராஹிம் அப்படின்னு, அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய கால் அச்சு வந்துட்டு அந்த பட்ட அந்த ஒரு கல் அந்த இடத்துல இருக்கும். அதுதான் மஹாமா இப்ராஹிம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கும். அந்த இடத்துக்கிட்ட நின்று நம்ம 2 ரக்காத் தொழுகணும். 2 ரக்காத் தொழுகும்போது முதல் ரக்காத்தில் பார்த்தீங்கன்னா அல்ஹம்து சூறாக்கு அப்புறம் சூரா காஃபிரூன் அந்த சூறாவை நம்ம ஓதிக்கணும். இரண்டாவது ரக்காத்தில் சூரா நம்ம அல்ஹம்து சூரா முடித்தோடனே சூரா இக்லாஸை ஓதிக்கலாம். இப்படி நம்ம ஓதி தொழுதுட்டு அல்லா கிட்ட அந்த இடத்துலையும் நம்ம dua கேட்கலாம். அங்கேயும் நம்மளுடைய துவாக்கள் கபூல் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நான் சொன்ன மாதிரி ஹாபாவை ஃபஸ்ட்டு நம்ம போய் பார்த்து நின்று அங்கேருந்து தவாஃப் செய்கிறோம் இல்லையா, அப்போ ஹாபாவை பார்த்த உடனேமும் நிறைய பேர் வந்துட்டு dua கேட்குறாங்க, அதுவும் கபூல் ஆகுது அப்படின்னும் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அங்கே எங்கே நின்று நம்ம dua கேட்கணுன்னாலும் dua கேட்டுக்கலாம், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ மஹாமா இப்ராஹிம் கிட்ட நின்று நம்ம தொழுஜாச்சு. அதுக்கப்புறமா நம்ம நேராக போயிட்டு ஜம்ஜம் நீர், அதாவது ஜம்ஜம் தண்ணியை வந்துட்டு பருகணும். நம்மளால் எவ்வளோ முடியுமோ நம்ம குடிச்சிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம போயிட்டு சயி மேற்கொள்ளணும். சயி என்றால் என்ன? சஹி அப்படின்னா சஃபா மருவா அப்படின்னு ரெண்டு மலைகள் இருக்கும். சின்ன மலை குன்றுகள் தான் அது. அந்த சஃபால இருந்து மருவா, மருவால இருந்து சஃபா அப்படின்னு சொல்லி 7 தடவை நம்ம வந்துட்டு நடந்து வரணும். பெண்கள் நடக்கலாம், ஆண்கள் வந்துட்டு சில பச்சை விளக்கு போடுற ஒரு இடம் வரும், அந்த இடத்துல வந்துட்டு மெதுவாக ஓடணும். ஏன் அப்படி நம்ம வந்துட்டு செய்கிறோம் சஃபா மருவா அந்த சை நம்ம ஏன் செய்கிறோம் அப்படின்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டு ஹாஜர், அதாவது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய அம்மா ஹாஜரை வந்துட்டு குழந்தையோடு அவங்கள வந்துட்டு கொண்டு போய் வந்துட்டு பாலைவனத்தில் விட்டப்போ இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டு தாகத்துக்குனால வந்துட்டு பசியினால வந்துட்டு அவங்க அழுகும்போது ஹாஜர் அம்மாவுக்கு வந்துட்டு என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம எங்கேயாவது தண்ணி கிடைக்குமா அப்படின்னு அங்கேயும் இங்கேயும் ஓடி அலைஞ்சாங்க. அந்த இடம்தான் வந்துட்டு சஃபாவும் மருவாவும், அதாவது சஃபா மருவா இந்த இரண்டு எல்லைகளுக்கு, இந்த ரெண்டு குன்றுக்கு நடுவுல வந்துட்டு அவங்க ஓடி ஓடி பார்த்தாங்க. அதை நினைவு கூறுற மாதிரி தான் நம்ம சஃபா டு மருவா நம்ம சஹி பண்றோம். இதை முடிச்சதுக்கு அப்புறமா நம்மளுடைய, அதாவது ஆண்களா இருந்தா அவங்களுடைய முடியை வந்துட்டு சரிப்பாங்க, மொட்டை அடிச்சுக்குவாங்க. பெண்கள் வந்துட்டு நம்மளுடைய விரல் நுனி அளவுக்கான முடியை மட்டும் நம்ம கட் பண்ணிக்கிட்டா போதும். இப்படி நம்ம செய்யற இந்த கிரியைகள் எல்லாம் நம்ம செஞ்சு முடிச்சோம் அப்படின்னா நம்ம umrah செய்து முடிச்சிட்டோம் அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ வந்துட்டு நம்ம டிராவல்ஸ் மூலியமா போயிருந்தாலும் சரி, இல்லை நம்மளா வந்துட்டு உம்ராக்கு போயிருந்தாலும் சரி, மக்காவை சுற்றியே பார்த்தீங்கன்னா சில முக்கியமான இடங்களும் இருக்குது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வீடு, ஜம்ஜம் கிணறு, நம்மளுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வந்துட்டு முதல் முதல்ல நபித்துவம் கிடைச்ச இடம், அதாவது வஹி வந்த இடம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து முதல் முதல்ல allah கிட்ட இருந்து வஹி கொண்டு வந்தாங்க இல்லையா, ஹீரா குகையில். அந்த ஹீரா குகை, அந்த மாதிரி நிறைய முக்கியமான ஸ்தலங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல நமக்கு இருக்கிற அன்பின் வெளிப்பாடாதான் எல்லாரும் வந்துட்டு மக்காக்கு போய் umrah செஞ்சதுக்கு அப்புறமா மதீனாவுக்கும் போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த இருப்பிடத்தை நம்ம போய் பார்க்குறோம். அப்படி நம்ம போய் பார்த்த இடங்கள், அதாவது இந்த இப்போ நான் சொன்ன இந்த மாதிரி முக்கிய இடங்கள், மதீனா, இது எல்லாத்தையும் வந்துட்டு நான் உங்களுக்கு பார்ட் 2 வீடியோவில் போடுறேன் இன்ஷா allah. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா பயனுள்ளதாக இருக்கும். யாராவது ஃப்யூச்சரில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ அதையும் நான் வந்துட்டு வெகு விரைவில் பார்ட் 2 வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.